வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி நெருங்கின்னு இருக்கு. கிருஷ்ணரை பற்றி தெரிஞ்சுக்கலனா எப்படி? ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு அழகான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். பகவான் கிருஷ்ணரிடமிருந்து வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய 5 முக்கியமான பாடங்கள் நம்ம கற்றுக்க போகிறோம். கிருஷ்ணரை நினச்சா நமக்கு என்னென்ன தோணும்? வெண்ணெய், புல்லாங்குழல், ராதா, கோபிகைகள் இதெல்லாம் தானே நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் அவரோட வாழ்க்கை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது வந்து பல அற்புதமான வாழ்க்கை பாடங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மகிழ்ச்சியோடு வாழும் கலை. கிருஷ்ணர் வந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்ச முகத்தோடு இருப்பாராம். கானகத்தில் வந்து கன்றுகளை மேய்ச்சாலும் சரி, களத்தில் போராடினாலும் சரி, முகத்தில் எப்போவுமே சிரிப்பு இருக்குமா. ஒரு தடவை கோபிகைகள் வந்து கிருஷ்ணர் மேலே கோபம் வந்தாலும் அவர் ஒரு சின்ன புன்னகையில எல்லாரையும் வந்து சமாதானம் பண்ணிடுவாராம். இதுலேருந்து நமக்கு என்ன பாடம் அப்படின்னு பார்த்தா, எவ்வளோ சிக்கல் வந்தாலும் சிரிப்பையும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக விடாமல் நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு ஒரு வாழ்க்கை பாடம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா, புத்திசாலித்தனமான யோசனை. மகாபாரதத்தில் வந்து பாண்டவர்களுக்கு வந்து வழிகாட்டியவர் கிருஷ்ணர் இல்லையா? ஸோ அர்ஜுனருக்கு கீதையை சொன்னது மட்டும் இல்லாமல் குருட்சேத்திரத்தில் யுத்தத்தை வெல்ல புத்திசாலித்தனமான பல திட்டங்களை போட்டவர் கிருஷ்ணர். உதாரணம், பீஷ்மர் போராட முடியாத நிலைக்கு வந்தது கிருஷ்ணரோட யோசனையினால தான். இதுலேருந்து நமக்கு என்ன வாழ்க்கை பாடம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறறதுக்கு வந்து புத்திசாலித்தனமான யோசனையும் சரியான நேரத்தில் நடவடிக்கையும் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது தான் நமக்கு வாழ்க்கை பாடம். மூணாவது என்னன்னு பார்த்தோம்னா, உண்மையான நட்பு. சுதாமாவோட நட்பு வந்து கிருஷ்ணரோட மனசுல ஒரு ரொம்ப அழகான ஒரு நட்பாக காட்டும். சுதாமாவும் கிருஷ்ணரோட நட்பு வந்து ரொம்ப அழகான நட்பு. சுதாமா வந்து ஏழையாக இருந்தாலும் கிருஷ்ணர் அவர் வந்ததும் தன்னோட சிம்மாசனத்துல வந்து உட்கார வச்சாராம், அன்போடு பராமரிச்சாராம், அவரை ரொம்ப வந்து அன்பு செலுத்தினாராம். இதுல வந்து என்ன நமக்கு பாடம் தெரியறது அப்படின்னா, உண்மையான நட்புக்கு வந்து பணம், பதவி, நிலைமை இது எதுவுமே தேவையில்லை. அன்பு, நம்பிக்கை மட்டும்தான் போரும் இல்லையா? ஸோ அடுத்த பாடம் என்ன அப்படின்னா, தர்மம் காக்கும் மனம். எதோ தர்மஸ்தோ ஜயா. தர்மம் வந்து எந்த இடத்துல இருக்கோ அங்கே வெற்றி இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். கிருஷ்ணர் எப்போவுமே வந்து நீதியையும் தர்மத்தையும் காப்பவர். தர்மம் காப்பதற்காக பல நேரங்களில் வந்து போராடவும் தயங்கவே மாட்டாராம். இதுல இருந்து என்ன பாடம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில வந்து எந்த சூழ்நிலையிலையும் நியாயம், தர்மம், நேர்மை இதை எப்போவுமே நம்ம வந்து கைவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம பாடம். அதுக்கப்புறம் வந்து பொறுமையும் நேரமும். கிருஷ்ணர் வந்து எப்போதும் சரியான நேரம் வரும்போது மட்டுமே செயல்படுவாராம். பாண்டவர்களுக்கு உதவுறது, யுத்தத்துக்கு முன்பு வந்து பல முறை வந்து சமாதான பேச்சு நடத்தினாராம் கிருஷ்ணர். ஆனால் அது சாத்தியம் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே போருக்கு தயாரானாராம். இதுலேருந்து நமக்கு என்ன பாடம் அப்படின்னா, பொறுமையோடு காத்திருக்கணும். அந்த பொறுமையோடு காத்திருக்கிற சக்தி, நேரம் வந்ததும் செயல்படுற தைரியமும் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இதுலேருந்து நம்ம கற்றுக்கிறது. ஸோ நண்பர்களே, கிருஷ்ணரோட வாழ்க்கையில் நமக்கு சிரிப்பு, அறிவு, நட்பு, தர்மம், பொறுமை இது எல்லாவற்றையும் கற்றுத்தருகிறது இல்லையா? ஸோ இந்த 5 பாடங்களையும் நம்ம வாழ்க்கையில் வந்து நடைமுறைப்படுத்தினோம் அப்படின்னா நாமும் சந்தோஷமாகவும் நிறைவான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.